அல் மதீனா பப்ளிக் பள்ளியில் விளையாட்டு விழா மற்றும் ஆண்டு விழா நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் MELAPALAYAM த்தில் உள்ள அல் மதீனா பப்ளிக் பள்ளியில் விளையாட்டு விழா மற்றும் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளி தாளாளர் சையது அகமது கபீர் தலைமை தாங்கினார். செயலாளர் சையது அகமது, பொருளாளர் டைமண்ட் காதர் முகைதீன், பள்ளி முதல்வர் சையது சுலேகால் பர்வீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் SHILPA Prabhakar Satish, தொழிலதிபர் அன்வர் ஹுசைன், தூத்துக்குடி தெர்மல் பிளான்ட் கண்காணிப்பு என்ஜினியர் ஆரிஃப் சுல்தான், UNWO மேலாண்மை இயக்குனர் முகமது பாருக் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். அப்துல் அலி ஹசன், என்ஜினியர் முகமது ஹனீஃப், டாக்டர் ஆதம் சேக் அலி, சையது உபயத்துல்லா, முகமது இப்ராஹிம் மரைக்காயர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாணவ மாணவிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. நெல்லை ஷிஃபா மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குனர் டாக்டர் முகமது ஷாஃபி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி தனது பாராட்டுகளை தெரிவித்தார். இவ்விழாவில் மாணவ மாணவிகள், அவர்களது பெற்றோர்கள், ஆசிரிய ஆசிரியைகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழா நிறைவாக அப்துல் கபூர் நன்றி கூறினார்.
To welcome our esteemed collector of Tirunelveli district, Srimati Shilpa Prabhakar Satish, to our school as our chief guest. Kindly give her a huge round of applause.
With us this evening as chief guest to this annual day celebration. The progress of Al Madina Public School since its inception in 2014 is noteworthy. We are aiming to provide holistic education through CBSE curriculum to economically poor people in and around Tirunelveli, and mashallah, I would say we have been successful in achieving this feat. We started off with 96 students in the first year, and now Alhamdulillah we have a strength about 650 in its fifth year. We are continuously upgrading our school with the state-of-art facilities to enhance the students' learning in conducive environment. We are getting ready to explore a whole new world of possibilities in educational experiences, co-curricular and extracurricular programs for the future kids. Our goal is to develop the necessary skills and abilities to students for survival in the upbeat competitive world.
Our mission can succeed only with the parents' cooperation. I
இங்க வர்றது என்பது நம்முடைய அல்மதீனாவோட எல்லா நிர்வாகிகள் வந்திருக்கிற பெற்றோர்களுக்கெல்லாம் ஒரு மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயம். அவங்க வந்து இப்ப கூட சொன்னாங்க, அவங்க வந்து பிஏட்ட பேசும்போது சொன்னாங்க ரொம்ப டயர்டா இருக்காங்கன்னு. ஆனா நிச்சயமா நாங்க பேசிக்கிட்டோம், தலைவரும் நானும் பேசிக்கிட்டோம். நிச்சயம் அம்மா வந்து இந்த பெற்றோர்களை பார்த்தா நிச்சயமா நம்மோட ஒரு மணி நேரம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நாங்க பேசிக்கிட்டோம். அந்த அளவுக்கு அவங்களும் உங்களெல்லாம் பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. முதல் முறையாக இந்த விழாவுக்கு ஒரு மாவட்ட ஆட்சியராக உங்க மகளிர் அந்த பிரிவிலிருந்து அவங்க வந்திருக்காங்க. நிச்சயமாக அவங்க இன்னைக்கு வந்திருக்க பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நிச்சயமாக அவங்க மோட்டிவேட்டடாக அவங்க ஸ்பீச் கொடுக்கிறாங்க. அவங்கள வருக வருக என்று வரவேற்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த இன்றைக்காக நமது
We should lead by example இல்லை? நான் எவ்வளவு ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிலாம் சொல்லும்போது நான் சொன்னது வந்து எனக்கு டாட்டர் இருக்கா, ஸோ என்ன டாட்டர் வந்து அதை பார்த்துட்டு கற்றுக்க மாட்டாங்க. நான் எப்படி இருக்கேன்றதை பார்த்து தான் என்ன she will follow இல்லையா? So what we talk is less important than what we are. So you be strong. For of course, fathers are also here, so I'm addressing only the mothers, but I always feel that it is entirely you who bring up a child. Entire unga child attitude, everything comes after the mother. So you set an example. You're all the best. See, being at home is the toughest thing. It's not so easy. Or a homemaker or a mother, when you're at home, you're actually taking care of the family, which is the toughest job in the world. It's not easy. And giving them the right guidance, அவங்களுக்கு சரியான ஒரு கைடன்ஸ் கொடுத்து அவங்களுடைய their whole future is in your hands. So please set an example by the way you are. So you be strong, your children will certainly be strong. And most important for all of you, நம்ம next generation is changing. நான் அது வீட்டில் தான் நானும் அப்சர்வ் பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா நம்மளுடைய அப்பா அம்மா இருக்கும்போது அந்த ஜென்ரேஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போ நம்ம ஜென்ரேஷன் வந்து நம்ம எல்லாமே ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Ladies, we go out for work. அப்போது நமக்கு வீட்டில் சப்போர்ட் தேவை. அப்போ தான் நான் நினைப்பேன், கொஞ்சம் நம்ம வீட்டில் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் இருந்தால் நான் இன்னும் நல்லா பண்ணலாமேன்றது. Then what should I be doing? So I am teaching my son. எனக்கு பையன் இருக்க, ஒரு பொண்ணு இருக்க. பையனுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும்? He should learn to respect the fact that women are equal, இல்லையா? ஏன்னா நாளைக்கு the next generation, everybody is going to go for work. எல்லாருமே next generation வந்து you cannot control. They will all go for work, they'll all achieve things, they'll all be professionals. Then Men should understand that they have equal rights to work and to pursue their career. So for that, you prepare your children. அதுக்காக உங்க boys must be prepared by the mothers. So teach your girls to be strong and to come out, and teach your boys to respect women. இது ரெண்டும் பண்ண I think this is the message that we have to pass on to the next generation. Otherwise, I don't want to take much of your time.
பேரண்டாக போயிருக்கேன். இந்த ஸ்போர்ட்ஸ்லையும் இந்த ஈவெண்ட்ஸ் நடந்ததுலையும் இருக்கக்கூடிய டெடிகேஷன் இருக்குல்ல, அந்த டெடிகேஷன் வந்து நான் சென்னையிலையும் பார்க்கல. அல்ஹம்துலில்லா, அந்த அளவுக்கு ஒரு டெடிகேட்டடாக இங்கே அவர்களது they have put in their heart and mouth into their efforts to make our children perform before all of you. உங்க முன் இலக்கை, the vision, அவங்களுடைய அப்ஜெக்டிவ் என்ன, டார்கெட் என்ன, அதன் அடிப்படையில் கொஞ்சம் ஷேப் பண்ணணும் அப்படிங்கிறதை முதலாவதாக நான் இங்கே கூறுவதில் இதை நான் ரீஇட்ரேட் பண்ணுறேன். இரண்டாவது விஷயம், டெக்னாலஜின்னு சொன்ன உடனே அது நலவாகவும் இருக்கிறது, அது ஆபத்தாகவும் இருக்கிறது. இதை கொஞ்சம் உங்களது கவனம் தேவை. எல்லோரோட கையிலையும் இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன், அந்த மொபைல் ஃபோனை விளையாடாத பிள்ளைகளை நான் இங்கே பார்க்கவே இல்லை. இந்த பிள்ளைகளும் இங்கே இது ஒரு 2-3 மணி நேரமாக ஃபோனை விட்டு தள்ளி நின்னாங்க. வீட்டுக்கு போன உடனே வேண்டாம், இப்போ நீங்கள் கார்லையோ பைக்லையோ நீங்கள் அவங்கள கூட்டிட்டு போகும்போதே மொபைல் ஃபோன் உங்கள் கையில் இருக்காது, அந்த பிள்ளைகள் கையில் மாறிடும். இது யதார்த்தமான உண்மை. இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் கட்டாயம் சிந்தித்து பார்க்க வேண்டியது என்னண்டா, பிள்ளைகளுடைய சிந்திக்கும் திறனை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டெக்னாலஜி காவு வாங்கிக்கிட்டு இருக்குங்கிறத மறந்துடாம, உங்களது பிள்ளைகளுக்கு கேம் தானே விளையாடுறான், ஏதோ ஒன்று நோண்டிட்டு தானே இருக்கான், ஏதோ ஒன்று நல்ல விஷயங்கள் தானே பார்த்துக்கிட்டு இருக்கான், அது வேண்டாம். அது கம்யூனிகேஷன் டிவைஸ். வெறும் ஃபோன் பேசுவதற்காக இருக்கக்கூடிய அந்த டிவைஸை தயவு செய்து அவர்கள் கையிலே விளையாட்டு பொருளாக கொடுக்காதீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சொந்தங்களை அவன் விட்டு விட்டு வெளியேறுகிறான், அவள் விட்டு விட்டு வெளியேறுகிறாள், மறந்துட வேண்டாம். இன்னைக்கு அடுத்தடுத்த லெவல்ல நம்முடைய பிள்ளைகள் அக்கம் பக்கத்து பிள்ளைகளோட பேசி விளையாடுவது குறைந்து கொண்டே இருக்கிறது. கவனமாக இருப்போம். நான் ஒரு 2 பிள்ளைகளோட பெற்றோராகத்தான் பொறுப்புடன் இங்கே நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நமது பிள்ளைகளுக்கான இலக்கு, மேடம் இங்கே சொல்லும்போது சொன்னாங்க, சரியான பிள்ளைகள் அவங்களுடைய முன்மாதிரி இங்கே வருவதில் அவங்கள பார்த்து பல பேர் வந்து அது மாதிரியாக ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொள்ளணும்னு சொன்னாங்களே, கொஞ்சம் யோசிங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர்ஸ்ல போறதுக்கு
I am Saja Mahri from UKGB.
I am going to say Asmaul Husna, Ar-Rahman, Ar-Rahim, Al-Malik, Al-Quddus, As-Salam, Al-Mu'min, Al-Muhaymin, Al-Aziz, Al-Jabbar, Al-Mutakabbir, Al-Khaliq, Al-Bari'u, Al-Musawwir, Al-Ghaffar, Al-Qahhar, Al-Wahhab, Al-Razzaq, Al-Fattah, Al-Ali, Al-Qabil, Al-Basit, Al-Hafil, Al-Rafi, Al-Mu'izz, Al-Mudil, As-Sami, Al-Basir, Al-Hakam, Al-Adil, Al-Latif, Al-Habib, Al-Halim, Al-Alim, Al-Ghafur, Al-Shakur, Al-Aliyu, Al-Kabir, Al-Hafiz, Al-Muqit, Al-Hasib, Al-Jalil, Al-Karim, Al-Raqib, Al-Mujib, Al-Wasi'u, Al-Hakim, Al-Wadud, Al-Majid, Al-Ba'is, Sa'id, Al-Haqq, Al-Wakil, Al-Qawi, Al-Matin, Al-Wali, Al-Hamid, Al-Muqsit, Al-Mubdi, Al-Mu'id, Al-Muhyi, Al-Mumit, Al-Hayy, Al-Qayyum, Al-Wajid, Al-Majid, Al-Wahid, Al-Ahad, As-Samad, Al-Qadir, Al-Muqtadir, Al-Muqaddim, Al-Mu'akhir, Al-Awwal, Al-Akhir, Al-Zahir, Al-Batin, Al-Wali, Al-Muta'ali, Al-Barru, At-Tawwab, Al-Muntaqim, Al-Afu, Al-Ra'uf, Malik al-Mulk, Dhul Jalali wal-Ikram, Al-Muqsit, Al-Jami, Al-Ghani, Al-Mughni, Al-Mani, Al-Yar, Al-Nafi, Al-Nur, Al-Hari, Al-Badi, Al-Baqi, Al-Waris, Al-Rashid, As-Sabu. Jazakallahu khaira.
Tamil கதைகளை படித்தாலோ வீரம் பற்றி பேசினாலோ சற்றென்று நம் நினைவிற்கு வருவது வீரபாண்டிய கட்டபொம்மன் தான். துணிவு ஒன்றை மட்டும் தன் வாசகமாக கொண்டு நம் நாட்டிற்காக வீரத்துடன் குரல் கொடுத்த கட்டபொம்மனை பற்றிய செய்திகளை குறு நாடகத்தின் மூலம் நம் முன் அரங்கேற்ற வருகிறார்கள் இரண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகள்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.